தீராத நோய்களை தீர்க்கும் வல்லமை கொண்ட பன்னீர் இலை விபூதி. திருச்செந்தூர் முருகப்பெருமானின் கோவிலுக்கு சென்றால் இதை வாங்காமல் திரும்பி விடாதீங்க. திருச்செந்தூரில் தரப்படும் பன்னீர் இலை விபூதியை சாதாரண விபூதியோடு ஒப்பிட முடியாது. தனித்துவமான பெருமை உண்டு. பக்தர்கள் இதனை தெய்வீக அருளாசியாக கருதுகிறார்கள். விபூதி என்பது சிவபெருமானின் புனித சின்னமாக இருந்தாலும் இங்கு அது பன்னீர் இலையில் தரப்படுவதால் அதற்கு அற்புத சக்தி உள்ளது என்ற நம்பிக்கை தலைமுறைகள் கடந்தும் நிலைத்து வருகிறது. சுமார் முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் ராஜகோபுரம் கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருந்தன. பண நெருக்கடி காரணமாக தொழிலாளர்களுக்கு சம்பளம் தர முடியாத சூழ்நிலையில் அர்ச்சகர்கள் முருகப்பெருமானின் அருளில் நம்பிக்கை வைத்து சம்பளமாக பன்னீர் இலை விபூதியை வழங்கினர். ஆரம்பத்தில் சந்தேகப்பட்ட வேலைக்காரர்கள் அதை வீட்டிற்கு கொண்டு சென்று உபயோகித்த போது அவர்களின் வாழ்க்கையில் அற்புத மாற்றங்கள் நிகழ்ந்தன. சோர்வு, உடல் வலி, நோய் அனைத்தும் குறைந்து அவர்கள் புத்துணர்ச்சி பெற்று ஆரோக்கியமாக மாறினர். இதன் பிறகு இந்த விபூதி சம்பளத்தை விட உயர்ந்த தெய்வீக அருளாசியாக கருதப்பட்டது. அதன் பின் இந்த விபூதிக்கு அற்புத சக்தி உண்டு என்ற நம்பிக்கை மக்கள் மத்தியில் வேரூன்றிவிட்டது. பக்தர்கள் இதனை ஒரு ஆன்மீக சின்னமாக மட்டுமல்ல, நோய்களை குணப்படுத்தும், மனக்கவலைகளை நீக்கும், நிம்மதியையும் நம்பிக்கையையும் தரும் அருளாசியாக ஏற்றுக்கொண்டனர். மேலும் விஸ்வாமித்திரர் மகரிஷி ஒரு காலத்தில் கடுமையான வயிற்று வலியால் வாடிய போது முருகப்பெருமான் அருளால் குணமடைந்ததாக புராணங்கள் சொல்கின்றன. அவர் கனவில் தோன்றி என் கோவிலில் தரப்படும் பன்னீர் இலை விபூதியை பெற்று உடலில் பூசவும் சிறிது உண்டு கொள்ளவும் என்று முருகப்பெருமான் அருள் கூறியபடி செயல்பட்டார். சில நாட்களில் அவரது உடல் வலியும் குறைந்து தவ பலமும் திரும்பியது. இந்த அனுபவம் பன்னீர் இலை விபூதி முருகப்பெருமானின் நேரடி அருளாசி என்பதை காட்டியது. இதனால் உடல் நோய்கள், மனக்கவலைகள் மட்டுமல்லாமல் தீய சக்திகள், பிசாசு, பூதங்கள் போன்றவற்றையும் இந்த விபூதி விலக்கும் என்ற நம்பிக்கை பரவியது. இன்றும் திருச்செந்தூருக்கு செல்வோர் அனைவரும் பன்னீர் இலை விபூதியை அன்புடன் பெற்று தங்களது வாழ்க்கையில் நம்பிக்கையையும் ஆரோக்கியத்தையும் அமைதியையும் பெறுகிறார்கள்.